இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோயினோட அம்மா டோரை ஓப்பன் பண்ண எதிரில் அந்த இடில் லேடி நிற்கிறது தான் காட்டுறாங்க. அவளை பார்த்த ஹீரோயினோட அம்மா உடனே சிரிச்சுக்கிட்டே, இடில் இது நீயா, உன்னை பார்த்து எவ்வளோ வருஷமாச்சு அப்படின்னு சொல்ல, உடனே அவளும் ஹீரோயினோட அம்மாவை ஹக் பண்ணி, இந்தா உனக்காக நான் ஸ்ட்ராபெரி கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். இத்தனை வருஷத்துல நீ என்கிட்ட ஒரு தடவை கூட பேசவே இல்லை. ஆனா உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி நான் மறக்காம உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்ல, ஹீரோயினோட அம்மாவும் இன்னும் நீ எதையுமே மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இடிலும் அம்மா எப்படி இருக்க, என்ன பண்ற அப்படின்னு விசாரிக்க, இவங்க உடனே முன்ன இருந்த மாதிரி நான் இப்ப இல்லை, ஏதோ உயிரோட நடமாடிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, உடனே அவங்களும் சரி அப்புறம் சேரா எப்படி இருக்கா, அவளை நான் சின்ன பொண்ணா பார்த்தது, ஒருவேளை இப்ப நான் அவளை எங்கேயாச்சும் எதார்ச்சியா பார்த்தா கூட எனக்கு அவளோட முகம் ஞாபகம் இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயினோட அம்மாவும் பாவம் சின்ன பொண்ணு, அவ என்ன பண்ணுவா, ஒரு பக்கம் வேலை அப்புறம் காலேஜ்ன்னு சொல்லி அவ ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, இதையெல்லாம் அவ யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டான்னு எனக்கே தெரியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட எடிலும் சிரிக்கிறா. இங்க ஹைவேஸ்ல புராக் ஆக்சிடென்ட் ஆன இடத்துல கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லி எல்லாரும் வந்து மயக்கத்துல இருக்க அவனை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க ஹீரோவும் காலேஜ் ஃபுல்லா புராக்கை தேடி அலைஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் அவரு கேஃபேக்கே வந்துடுறாரு. அப்ப ஈடா உடனே இன்னுமா புராக்கோட போன் ஆஃப்லயே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோவும் ஆமா அவன் போன் இன்னும் ஆஃப்ல தான் இருக்கு, ஆனா பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது, அவன் கோவம் போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா திரும்ப வந்துருவான், இது நார்மல் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பிரிசிக் உடனே இதை எப்படி நீ நார்மல்னு சொல்ற, சேரா வந்து எல்லாரும் முன்னாடியும் அவனை அடிச்சிருக்கா, உன்னை இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் வச்சு யாராச்சும் அடிச்சா நீ என்ன பண்ணிருப்ப, உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், இந்த சேரா வந்ததுல இருந்தே நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை தான், இதை நான் அப்பவே சொன்னா நீங்க தான் கேட்கல அப்படின்னு சொல்லி இதான் சாக்குன்னு பிரிசிக் ஹீரோயினை பத்தி இல்லாதது போலாதையும் சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்ட ஈடாவும் ஆமாம் பிரிசிக், ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீ சேராவை பத்தி கரெக்டா தான் சொல்லியிருக்க, நாங்க தான் அதை நம்பவே இல்லை, புராக் அந்த அளவுக்கு கோவப்படுற அளவுக்கு அவ என்ன பண்ணான்னு எனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோ சேரா சைடு என்ன ஸ்டோரின்னு தெரியாம அதுக்குள்ள ஒரு முடிவுக்கு வராதீங்க, அதுவும் இல்லாம சேரா அவ்வளோ கோவப்படுற அளவுக்கு புராக் என்ன பண்ணான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ உடனே ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, பிரிசிக்கும் சூப்பர் சலீம் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை விட்டுட்டு நீ சேராவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா, அப்ப நேத்தி வந்து அவ தான் உனக்கு ரொம்ப முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோவும் காண்டாயிட்டு இப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு பிரிசிக், தேவையில்லாம எதுக்கு நீ இதை பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஜைனப் உடனே ஆனா புராக்குக்கும் சேராவுக்கும் நடுவுல நமக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றா. அதை கேட்டதுமே ஹீரோ எதுவும் சொல்லாம அமைதியா அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஜைனப்பும் நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, எதுக்காக ரெண்டு பேரும் சம்பந்தமே இல்லாம காலேஜ் நடுவுல நின்று கத்திக்கணும், அப்புறம் எதுக்காக சேரா அவனை அடிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு, பிரிசிக் நீ தான் எப்பயும் புராக் கூடவே இருக்கியே, இதை பத்தி உனக்கு ஒண்ணுமா தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே பிரிசிக்கும் எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி தலையை திருப்பிக்கிறா. அப்ப அவ புராக் கிட்ட இருந்து வந்த ஒரு மெசேஜா ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல அவன் ஹீரோயினோட தெருவுல இருந்து ஒரு செல்ஃபி எடுத்து நான் என்ன கண்டுபிடிச்சேன்னு சொன்னா நீ நம்பவே மாட்ட அப்படின்னு போட்டிருக்கான். அதை பார்த்த பிரிசிக் உடனே எனக்கு தெரியாம அப்படி என்ன தண்ணி கண்டுபிடிச்ச புராக் அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை ஜூம்லாம் பண்ணி பாக்குறா. ஆனா அதுல அவளுக்கு எதுவுமே தெரியல. இங்க கிளாஸ்ல ஹீரோயினோட கிளாஸ் மட்டும் நான் இதை கேக்குறேன்னு சொல்லி தப்பா நினைச்சுக்காத, ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஹீரோயினும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் அது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம்னா நீ இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்ட, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு சாரா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு ஹீரோயினும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருந்ததா நல்லா தான் இருந்திருக்கும், ஆனா என்ன பண்றது, என்னால என்ன கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் பார்த்து நடந்துக்கோ, இந்த மாதிரி பணக்கார பசங்களே இப்படிதான், இதுக்கப்புறம் அவன் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம நீ தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ஹீரோயினுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கா. அப்போ ஹீரோ கிளாஸ்க்குள்ள எட்டி பார்த்து சாரா நான் அவன் கூட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினும் வெளியில போறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஹீரோ எதுவும் பேசாம ஹீரோயினை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க அவங்க உடனே என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோவும் உன்னோட எக்ஸ்பிளனேஷனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் செம்ம காண்டாயிடுறாங்க. நீ யாருன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, எதுக்காக நான் எல்லாத்தையும் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், நான் ஃபர்ஸ்டே உன் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாத்தையும் சாஃப்டா சொல்லிட்டேன், ஆனா அவன் தான் அதை சீரியஸா எடுத்துக்காம சும்மா என்ன தொல்லை பண்ணிட்டே இருந்தான் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் நடந்த எல்லாத்தையும் ஷார்ட்டா சொல்ல அதை கேட்ட ஹீரோவும் சரி கத்தாத அமைதியாயிரு, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் இன்னும் கோவமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலா தெரியணும்னா நீ போய் உன் ஃப்ரெண்டு கிட்ட கேளு, அப்புறம் இன்னொரு விஷயம் இதுக்கப்புறம் என்னோட வழியில வரக்கூடாதுன்னு சொல்லி நீ அவன் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடு, ஏன்னா உன் ஃப்ரெண்டுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னே தெரியல, இப்ப ஆச்சும் அவனுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் இன்னும் பயங்கரமா கத்துறாங்க. அதை கேட்ட ஹீரோவும் சரி நான் அவன்கிட்ட சொல்றேன், உன்னை இந்த அளவுக்கு கோவப்படுத்துற அளவுக்கு அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஹீரோயினும் உன்னோட ஃப்ரெண்டு என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்ல வராங்க. அப்ப கரெக்டா ஹீரோயினோட கிளாஸ் ரூம்குள்ள லெக்சரர் போக உடனே ஹீரோவும் சரி நீ போய் கிளாஸ் அட்டன் பண்ணு, கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு சரியா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அப்படியே இங்க வீட்டுல ஹீரோயினோட அம்மாவும் இடிலும் ரொம்பவே க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் போல. சோ இவங்க பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்க இடில் உடனே அவங்க கிட்ட சரி உன் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஏதாச்சும் நியூஸ் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு அவங்களும் அப்படிலாம் எதுவும் வரல, இதுக்கப்புறம் வரவும் தேவையில்லை அப்படின்னு சொல்ல இடில் உடனே ஒருவேளை அவன் ஒரு நாள் உன்னை தேடி திரும்ப வந்தா அப்ப நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களும் அவனால திரும்ப வர முடியாது இடில், அவன் வரணும்னு நினைச்சா கூட அவன் எங்க வருவான், ஒருவேளை அவனை நான் மன்னிச்சா கூட சேரா அவனை மன்னிக்கவே மாட்டா, அவன் மேல இருக்க கோபத்தினாலேதான் அவ பேருக்கு பின்னாடி இருந்த அவளோட அப்பாவுக்கு வேற கூட அவ எடுத்துட்டா, வேற யாராவது அவளோட அப்பாவை பத்தி கேட்டா கூட அவங்க கிட்ட அவ அவளோட அப்பா இறந்து போயிட்டான்னு தான் சொல்லுவா, அது என்னமோ ஒரு வகையில உண்மைதான், எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் என்னைக்கோ செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஹீரோயினோட அம்மா கொஞ்சம் கோவமாவே சொல்றாங்க. காலேஜ்ல ஹீரோயினும் கிளாஸ் முடிச்சு வெளில வராங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட் அவங்களுக்கு கால் பண்ண ஹீரோயின் கொஞ்சம் ஹாப்பியா என்னாச்சு பார்ட்டி கேன்சல் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க அந்த பொண்ணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஈவினிங் கண்டிப்பா பார்ட்டி இருக்கு, இங்க ஹோட்டல்லையும் நிறைய வேலை இருக்கு, அதனால நீங்க உடனே வந்தாகணும் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினும் சரி இன்னைக்கு யார் வீட்ல பார்ட்டி இருக்குனாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பணக்கார வீடா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயினும் சரி விடு இப்போ வர ஃபர்ஸ்ட் பஸ்ஸை பிடிச்சி நான் வேகமா அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அப்படியே இங்க பார்பரோஸும் அவனோட ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்கிறதான் காட்டுறாங்க. கடைசியில பார்த்தா புராக்கோட காரை ஆக்சிடென்ட் பண்ணது பார்பரோஸோட ஃப்ரெண்டு தான் போல. அவன் உடனே புராக்கோட கார் எப்படி ஆக்சிடென்ட் ஆனுச்சு அப்படின்னு சொல்லி பார்பரோஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். என் கண்ணு முன்னாடியே அந்த பையன் கார்ல அப்படியே ஒரு பறவை மாதிரி பறந்து போய் விழுந்தான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட பார்பரோஸ் உடனே என்னடா சொல்ற நீ என்ன லூசா, என்ன பறந்து போய் விழுந்தான், என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் உடனே நீ சொன்ன மாதிரி நான் அந்த பையனை ஃபாலோ பண்ணிட்டே போனானா அப்படின்னு சொல்ல, உடனே பார்பரோஸும் அப்புறம் என்னாச்சு, அவனோட முகத்தை பார்த்துட்டானா இல்ல உன் வண்டி நம்பரை நோட் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என்னோட விண்டோ எல்லாமே சீல் பண்ணிருக்கு, அவனால என்னோட முகத்தை பார்த்துருக்கவே முடியாது, அதுவும் இல்லாம என் வண்டியோட நம்பரும் ஃபேக் நம்பர் தானே அப்படின்னு சொல்ல, உடனே பார்பரோஸும் சரி கட் பண்ணாம என்ன நடந்துச்சுன்னு ஃபுல் ஸ்டோரியை சொல்லு அப்படின்னு சொல்ல, இப்பதான் அவன் புராக்கோட காரை எப்படி ஆக்சிடென்ட் பண்ணான்ற விஷயத்த சொல்றான். நான் அந்த பையனை வெறுப்பேத்துறதுக்காக அவன் கூடவே கார் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு அவனோட கார் ரோடு ஓரத்துல இடிச்சு அப்படியே பறந்து போய் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட பார்பரோஸ் செம்ம காண்டாயிட்டு, நான் அந்த பையனை சும்மா கிண்டல் பண்ணதான் சொன்னேன், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி அவனை கொல்ல சொன்னனா, ஒருவேளை அந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னா நாளைக்கு போலீஸ் ஒன்னதானே பிடிச்சி ஜெயில போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி திட்டிட்டு இவன் ஓரமா வந்து நிக்கிறான். அவனும் எதுவும் பேசாம அமைதியா பார்பரோஸே பார்த்துட்டு இருக்க. அவன் உடனே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு இவனும் அந்த பையன் சாகக்கூடாதுன்னு நீ சாமியை தானே வேண்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே பார்பரோஸ் அவனோட ஷூவை கழட்டி அந்த பையனை அடிக்கிறான். காலேஜ்ல ஹீரோவும் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹீரோயினோட கிளாஸ்க்கு தான் போறாரு. ஆனா அங்க ஹீரோயின் இல்ல. அதுக்கப்புறம் லைப்ரரிக்கு போய் பாக்குறாரு, அங்கேயும் ஹீரோயின் இல்ல. கேன்டீனுக்கு போயிட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சாரா எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி விசாரிக்க, அந்த பொண்ணுங்க எல்லாரும் கிளாஸ் முடிஞ்ச உடனே சாரா வந்து வேகமா போயிட்டா, நாங்க அவளை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அவரோட போன்ல சார்ஜ் இல்லைன்றதுனால பிரிசி கிட்ட கொடுத்து சார்ஜ் போட சொல்லியிருப்பாரு. ஸோ அவரோட போனை வாங்கிக்கிறதுக்காக இவங்க கிட்ட வர ஈடா அவரை பார்த்து உண்மையை சொல்லு சலீம், புரா கிட்ட இருந்து உனக்கு எதனா மெசேஜ் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோ செம காண்டாயிட்டு என்னோட போனே உங்ககிட்ட தான் இருந்துச்சு, அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி காத்துல மெசேஜ் வருமா அப்படின்னு சொல்லி கத்த, உடனே ஈடாவும் சரி விடு சலீம், நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்றா. அதை கேட்டதும் ஹீரோ அங்கிருந்து கிளம்புறாரு. உடனே பிரிசிக்கும் இப்ப அவ என்ன சொல்லிட்டான்னு சொல்லி நீ இவ்வளவு கோவப்பட்டு போற அப்படின்னு கேட்க, ஹீரோ உடனே எந்த கோவமும் கிடையாது பிரிசிக், ஈவினிங் பார்ட்டியில பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அப்படியே இங்க ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்டும் ஈவினிங் பார்ட்டி நடக்க போற இடத்துக்கு வேலை செய்யறதுக்காக வராங்க. கடைசியில அது ஹீரோவோட வீடு தான். இவங்க அசினாவோட பர்த்டே பார்ட்டில தான் ஒர்க் பண்றதுக்காக இங்க வந்திருக்காங்க.
இங்க ஹசீனாவும் அழகா அவளோட பார்ட்டிக்காக மேக்கப்லாம் போட்டுட்டு போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுறா. அப்பதான் அவளோட மத்த போஸ்ட் கீழலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறத பாக்குறா. உன்கிட்ட ஒரு காலேஜ் டிகிரி கூட இல்லைன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்களே, நீ எங்க இருந்து இங்கிலீஷ்லாம் கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்லாம் இருக்கு. இதெல்லாம் யார் பண்ணிருப்பான்னு சொல்லி ஹசீனா வந்து யோசிச்சுட்டே இருக்க, அப்படியே இங்க பிரிசிக்க தான் காட்டுறாங்க. அது எல்லாமே பிரிசிக்கோட ஃபேக் அக்கௌண்ட் தான் போல. இவ உடனே ஹாப்பி பர்த்டே ஃபேக் ஹசீனா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு, இது வந்து வெறும் ஆரம்பம் தான், இதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடி உன்னை எப்படி அவமானப்படுத்துறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி பிரிசிக்கு ஒரு குழந்தை மாதிரி இங்க ரிவெஞ்ச் எடுத்துட்டு இருக்கா. அப்படியே ஈவினிங்கும் ஆயிடுது. பார்ட்டிக்காக ஹீரோயினோட அக்காவும் ஓனரும் ரொம்பவே அழகா ரெடியா இருக்கிறது தான் காட்டுறாங்க. அப்போ ஹீரோவோட அப்பாவும் பரவாயில்லையே இந்த இடத்த ரொம்பவே நல்லாவே டெக்கரேட் பண்ணிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அப்படியே நடந்து வராரு. அவரை பார்த்த ஹீரோயினோட அக்காவும் அதை விடுங்க, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அவர் உடனே அட நீ வேற, நான் ரொம்ப குண்டாயிட்டேன்னு சொல்லி அசினா வேற என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருக்காமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்களும் அவ சொல்றத நம்பாதீங்க, நீங்க ரொம்பவே அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அப்பாவும் சிரிச்சு அப்படியே சமாளிக்க, அவங்க உடனே நான் சும்மா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்கப்பா, இந்த வயசுக்கு நீங்க ரொம்பவே ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஓனரும் அதுவும் என்னமோ உண்மைதான், நீங்க எத்தனை வயசா இருக்கும் போது அப்பாவா ஆனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் உடனே 20 அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவோட அக்காவும் ஓனூர் எங்க அப்பா வந்து காலேஜ் படிக்கும் போது தான் எங்க அம்மா அவரை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்காங்க, அப்பவே எங்க அம்மா இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவரும் ஆமா ரொம்பவே அழகான ஒரு ஹேண்ட் காஃப் போட்டு இவங்க அம்மா என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஹக் பண்றாரு. அதை பார்த்த ஓனர் உடனே உங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல இருக்க லவ்வை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நானும் என்னோட டாட்டரை இந்த அளவுக்கு லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவரும் கவலைப்படாத ஓனர் கண்டிப்பா அந்த நாள் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கரெக்டா ஹீரோவும் அங்க வந்துடுறாரு. அவர் உடனே பரவாயில்லையே எல்லாரும் ரொம்ப ரிச்சா கிளம்பிட்டீங்க போல அப்படின்னு சொல்ல, ஹீரோவோட அப்பா உடனே ஆமா நீ என்ன ஸ்போர்ட்ஸுக்கு போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோவும் ஏன்னா நான் போற பார்ட்டி ஒண்ணும் இந்த மாதிரி பார்ட்டி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பாவும் என்ன சொல்ற நீ, அப்ப நீ இங்க இருக்க போறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோவும் சேச்சா எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஓனர் உடனே அதாவது இந்த பார்ட்டிக்கு நிறைய வயசானவங்க தானே வருவாங்க, ஸோ இந்த மாதிரி ஓல்டு பீப்புள் கூட சேர்ந்து நான் என்ன பண்றதுன்னு அவன் கேட்க வரான் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல அவரு ஹீரோவுக்காக சமாளிக்க, அதை கேட்டதும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்போ ஹீரோவோட அக்கா உடனே இதோ பர்த்டே கேர்ள் வந்தாச்சே அப்படின்னு சொல்ல, அப்படியே ஹசீனாவை தான் காட்டுறாங்க. அவ அழகா ஒரு பிளாக் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா. அவளை பார்த்ததும் ஹீரோவோட அப்பா உடனே பரவாயில்லையே நீ ரொம்பவே அழகா ரெடியா இருக்க, இதனாலதான் நீ ரெடியாக ரொம்ப லேட் ஆச்சா அப்படின்னு சொல்லி அவளை கிஸ்லாம் பண்றாரு. அதை பார்த்ததும் ஹீரோவுக்கு செம்ம காண்டாயிடுது. அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸும் வந்துருது. ஹசீனா உடனே என்னோட பர்த்டே அன்னைக்கு இதை குடிக்கலாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் எனக்கும் ஒரு கிளாஸ் கொண்டு வாங்க அப்படின்னு வெயிட்டர் கிட்ட சொல்றா. அதை கேட்ட ஹீரோ உடனே நீ அவர்கிட்ட ப்ளீஸ் சொல்ல மறந்துட்ட ஹசீனா அப்படின்னு சொல்லி ஹசீனா சொன்னதை ஹீரோ கரெக்ட் பண்ண, அதை கேட்டுதான் அங்க இருக்க எல்லாருமே கொஞ்சம் கோவமாயிடுறாங்க. உடனே ஹீரோவோட அக்காவும் சலீம் சும்மா இரு அப்படின்னு சொல்ல, ஹீரோ உடனே எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு பார்ட்டிலே ரொம்ப அழகான பொண்ணா நீ தான் இருக்க போறேன்னு சொல்லி அவரோட அக்கா கிட்ட சொல்லிட்டு, சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ அங்கிருந்து கிளம்புறாரு. அப்போ ஹசினாவும் என்னாச்சு சலீம், என்னோட பர்த்டே பார்ட்டிலாம் நீ இருக்க போறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோ எதுவும் சொல்லாம பாய் ஹசினா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்படியே பின்னாடி ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்டும் பார்ட்டிக்காக பிளேட்ஸ் ஸ்பூனுன்னு சொல்லி எல்லாத்தையும் தொடச்சிட்டு இருக்கிறதா காட்டுறாங்க. அப்போ உள்ள ட்ரிங்க்ஸ் கொடுத்த அந்த வெயிட்டர் இங்க வந்து இந்த மாதிரி பணக்காரங்க எல்லாரும் லூசுத்தனமான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க போல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வர, ஹீரோயினோட ஃப்ரெண்ட் உடனே பாத்தியா அதுக்குள்ள எல்லாரும் கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பாஸ் கிட்ட ஆமா பாஸ் இது யாரோட பார்ட்டி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவரும் ஈசான் இருக்கார் இல்லையா, ஸோ அவரோட ஒய்ஃப் பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டும் அவர் சொன்னதை கேட்டியா, உன் ஆளோட அப்பா தானே அது அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் உடனே அவனை என்னோட ஆளுன்னெலாம் சொல்லாத அப்படின்றாங்க. உடனே அந்த பொண்ணும் விதியை பாத்தியா, இந்த ஊர்ல இவ்வளோ பேர் இருந்தும் கடைசியில என்னோட பிரதர் இன்லா வீட்டுக்கே நான் வேலை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் திரும்பவும் அந்த பொண்ணை பார்த்து அவனை அவனோட பிரதர் இன்லாவும் நீ சொல்லாத அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவளும் சும்மா இமேஜின் பண்ணி பாரேன், இப்ப சலீம் இங்க வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோயின் அப்படியே சோகமா வாசலை பார்த்துட்டு வாயை மூடிட்டு வேலையை பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா வேலை பண்றாங்க. இருந்தாலும் அவங்களோட மனசுக்குள்ள கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது. இங்க ஹாஸ்பிட்டல்ல புராக்குக்கு ஆபரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் இன்னமும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியல. இங்க ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி எல்லாரும் டின்னர் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறதா காட்டுறாங்க. அப்போ கூட ஈடா புராக் கிட்ட இருந்து இன்னும் ஒரு மெசேஜ் கூட வரல, அவனோட போன் இன்னும் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு, அட்லீஸ்ட் அவன் பார்ட்டிக்கு முன்னாடியாச்சும் வருவானா மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்க, பிரிசிக்கு உடனே எனக்கு தெரிஞ்ச அவன் டின்னரையும் கட் பண்ணிட்டு டைரக்டா பார்ட்டிக்கு வரலான்னு கூட பிளான் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, உடனே ஜைனப்பும் ஆமா ஒருவேளை அவனுக்கு நான் கெட்ட விஷயம் நடந்திருந்தா கூட அது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோவும் போதும் நிறுத்துங்க, காலையில இருந்து இந்த புராக்கால நான் சரியா சாப்பிடவே இல்லை, இப்பயாச்சும் என்ன சாப்பிட விடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே பிரிசிக்கும் சரி வாங்க நம்ம ஆர்டர் பண்ணலாம், நான் இதுல இருக்க எல்லாத்தையும் ஆர்டர் பண்ண போறேன், இவ்வளோ சாப்பிட்டு எப்படி நீ இன்னும் வெயிட் ஏறாம இருக்கன்னு மட்டும் என்கிட்ட யாரும் கேட்காதீங்க ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு சாப்பாடை ஆர்டர் பண்றா. அதுக்கப்புறம் பார்ட்டியும் ஆரம்பிச்சிடுது. நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்ட் எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு திரும்ப கிச்சனுக்குள்ள வரும்போது அப்பா எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் உடனே ஏன் நிறைய பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் இந்த ஊர்ல இருக்க மொத்த பணக்காரங்களும் இங்கதான் இருக்காங்க போல, இதை பத்தி தான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீ கண்டிப்பா மேல போய் பார்க்கணும், அந்த இடமே அவ்வளோ சூப்பரா இருக்கு, அங்க இருக்க பாத்ரூம் கூட என்னோட ரூம் சைஸுக்கு இருக்கு, அங்க அவ்வளோ ரூம் இருக்கு, அதுல சலீமோட ரூம் எதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, உடனே ஹீரோயினும் தயங்கிக்கிட்டே சலீம் அங்க இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும் இங்க இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன், ஏன்னா சலீம் இங்க இருந்திருந்தா நான் அவனை கண்டிப்பா பார்த்திருப்பேன், ஏன்னா எத்தனை பேர் சுத்தி இருந்தாலும் அதுல என்னோட பிரதர் இன்லா மட்டும் தனியா தெரிவாரு அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் திரும்பவும் அவனை அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அடிக்கிறாங்க.
அதை பார்த்தா அவங்களோட பாஸ் உடனே கையால தான் வேலை பார்க்கணும், வாயால இல்ல அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஹீரோயின் கிட்ட வந்துட்டு, நீ இந்த சான்ஸ் யூஸ் பண்ணாம சலீமை விட்டு வேலைக்கு போயிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் நீ இந்த மாதிரி பிளேட் தான் கழுவிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் இந்த விஷயத்துல என்னோட பிரைன் வந்து ஒர்க் ஆகாம சலீமை பத்தி எப்பயுமே என்னோட மனசு தான் பேசிட்டு இருக்கு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சைலண்டா ஒர்க் பண்றாங்க. பார்ட்டியில ஹீரோவோட அக்காவும் இந்த மாதிரி ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணதுக்கு உனக்கு தான் ஹசினா நான் thanks சொல்லணும், ஏன்னா நம்ம ரொம்ப நாளா பார்க்காம இருந்த ஃப்ரெண்ட்ஸை கூட இன்னைக்கு தான் நம்மளால மீட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்ல உடனே ஹசினாவும் உனக்கு தான் நான் thanks சொல்லணும், ஏன்னா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணலனா என்னால இந்த பார்ட்டியை பண்ணிருக்கவே முடியாது அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறா. ஹீரோவோட அப்பாவுமே இடில் கூட சேர்ந்து ரொம்பவே ஜாலியா பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்தா இவங்க உடனே அப்பாவை பாத்தியா, அவரு ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு, அவரை இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு இவங்க சொல்ல உடனே அசினாவும் அதை விடு, கூட இருக்க இடில பாத்தியா, அவ எப்பவுமே பசங்க கூட தான் பேசிட்டு இருப்பா, உண்மையை சொல்ல போனா அவளுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸை விட பசங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகம், ஆனா அதை சொன்னா அவ ஒத்துக்கவே மாட்டா, எப்பயுமே அவ பசங்க கூட இருக்கிறது தான் விரும்புவா அப்படின்னு சொல்ல ஹீரோவோட அக்காவும் அப்படியா சொல்ற, ஆனா அப்பா இடில அவரோட தங்கச்சி மாதிரி தான் பாக்குறாரு, இன்னும் சொல்ல போனா இடிலோட கடைசி பிரதர் அப்பாவுக்கு ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க தலைமுடிய கோதி விட அவங்களோட காதுல போட்டிருக்க டைமண்ட் இயரிங்க அசினா பாத்துடுறா. அவ உடனே சிரிச்சுக்கிட்டே என்ன ஜெலஸ் ஆக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா கூட ரொம்ப க்ளோஸா பழகுற மாதிரியே தெரியுதுல்ல, ஆனா இந்த ஜெலசி எல்லாம் அவங்க மேல நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வச்சிருக்கோன்றத பொறுத்து தான் இருக்கு. உன்னோட ஹஸ்பண்ட் ஓனரை பாரேன், நாம எல்லாரும் அவனை பெரிய சயின்டிஸ்ட் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அவன் உண்மையிலேயே நிறைய பார்ட்டி பண்ற பையன் போல. உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுல, நான் மட்டும் உன்னோட இடத்துல இருந்தா ரொம்பவே கேர்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவ திரும்பவும் இவங்களுக்குள்ள பிரச்சனை உண்டாக்க பேசுறா. அதுக்கு இவங்களும் இதோ பாரு அசினா, நான் என்னை விட என்னோட ஹஸ்பண்டை ரொம்பவே நம்புறேன், அது உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்ல உடனே அசினாவும் அது எனக்கு தெரியும், ஆனா நான் இப்ப என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட போறேன், நீயும் அதே பண்ணுவேன்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்றேன், ஸோ நீ சீக்கிரமா ஓனர் கிட்ட போ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இடிலும் ஹீரோவோட அப்பாவும் ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அசினா அப்படியே குறுக்க பூந்து அவங்கள பிரிச்சு விட்டுடுறா. கிச்சன்ல ஹீரோயினோட ஃப்ரெண்ட் கெஸ்ட் யூஸ் பண்ற ரெஸ்ட் ரூம் ரொம்பவே டர்ட்டியா இருக்கு அப்படின்னு சொல்ல அவங்களோட பாஸும் ஏன் அதையெல்லாம் கிளீன் பண்ண இந்த வீட்டுல இருக்க சர்வெண்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணும் நான் அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா அந்த வேலையை செய்ய சொல்லி அவங்க என்கிட்டயே திரும்பி சொல்றாங்க அப்படின்னு சொல்ல அப்போ அந்த வீட்டுல வேலை செய்யற சர்வெண்ட்டே அங்க வந்துட்டு எனக்கு என்ன 10 கையா இருக்கு, என்னால எப்படி எல்லா வேலையும் பார்க்க முடியும், உங்க எல்லாரையும் வேலைக்கு வச்சிருக்கிறதுனாலதான் இங்க வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லா சர்வெண்ட்டுக்கும் மிஸ்ஸஸ் அசினா வந்து லீவ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஆனா நீங்க லீவ் போடாம இங்க தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்க அந்த லேடி அப்படியே முறைச்சிட்டு நான் வெளியில வெயிட் பண்றேன், யாரு கிளீன் பண்றீங்களோ அவங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க.
அப்ப ஹீரோயினும் சரி நான் போறேன் அப்படின்னு சொல்ல, ஹீரோயினோட ஃப்ரெண்ட் உடனே நீ ஏன் இதெல்லாம் பண்ணணும், எதுக்காக ஒத்துக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு ஹீரோயினும் பரவாயில்ல விடு நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடியும் ஹீரோயினை கூட்டிட்டு வந்து பாத்ரூம்ல விட்டுட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுமா அப்படின்னு சொல்லிட்டு போக, ஹீரோயினும் அப்படியே ஸ்லோ மோஷன்ல அந்த பாத்ரூம் கிட்ட போறாங்க. அப்ப அப்படியே அவங்களுக்கு ஒரு பிளாஷ்பேக். சின்ன வயசுல ஹீரோயினோட பர்த்டே அப்போ அவங்க வீட்டு டாய்லெட்டும் இந்த மாதிரி தான் டர்ட்டியா இருந்திருக்கு போல. அதை வந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டே இருக்கா. இவ தான் வந்து நாஸ்லின். ஹீரோயினோட வீட்டுல இப்போ ஆண்டின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அவங்க வந்து ஹீரோயின் ரிச்சா இருக்கும் போதே அவங்களோட வீட்டுல சர்வெண்டா ஒர்க் பண்ணவங்க தான் போல. அவங்களோட பொண்ணு தான் இந்த நாஸ்லின். அவ வந்து இங்க பாரு இந்த டாய்லெட் எவ்வளவு டர்ட்டியா இருக்கு, இதெல்லாம் உன் ஃப்ரெண்டு தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயினும் அதனால என்ன, இதை வந்து கிளீன் பண்றதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க வந்து இதை கிளீன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு உடனே எங்க அம்மா இவ்வளவு வேலை பண்றதை நினைச்சு உனக்கு கஷ்டமா இல்லையா, இதெல்லாம் உன் ஃப்ரெண்டு தானே பண்ணாங்க, ஸோ அவங்களே வந்து இதை கிளீன் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் சைலண்டா அங்க நின்னுட்டே இருக்காங்க. அதைத்தான் வந்து ஹீரோயின் இப்ப யோசிச்சு பார்த்துட்டு அழுதுகிட்டே அந்த டாய்லெட்டை கிளீன் பண்றாங்க. இங்க ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போகாம ஹோட்டல்லே தான் இருக்காங்க. அப்போ பிரிசிக் புராக்குக்கு கடைசியா ஒரு தடவை கால் பண்ண இன்னமும் அவனோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. அப்போ ஈடா உடனே இந்த எல்லா பிரச்சனையும் சேராவால தான், வந்ததுல தான் நமக்கு கெட்ட நேரமே அப்படின்னு சொல்ல, உடனே பிரிசிக்கும் இப்பவாச்சும் உனக்கு புரிஞ்சுதே, அதுவே எனக்கு போதும், ஆனா நம்ம பார்ட்டிக்கு போகலைன்னா நம்மளோட ஃப்ரெண்டு வந்து கோச்சுப்பான் அப்படின்னு சொல்ல, உடனே ஜைனப்பும் நீ எப்படியோ தெரியல, ஆனா இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த பார்ட்டிக்கு போற மூடே எனக்கு இல்ல அப்படின்னு சொல்ல, உடனே பிரிசிக்கும் நம்ம பார்ட்டிக்கு கண்டிப்பா போய் தான் ஆகணும், கண்டிப்பா புராக்கும் அங்கதான் இருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணிடுறா. இங்க ஹீரோயினும் பாத்ரூமை கிளீன் பண்ணிட்டு வெளில வர பார்த்தா அங்க ஓனர் வந்து ரெஸ்ட் ரூம் போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஹீரோயினை பார்த்துட்டு சாரா நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோயினும் நான் வந்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஆக்சுவலா நான் வெயிட்ரஸா ஒர்க் பண்ற ஹோட்டல்ல இருந்து தான் இன்னைக்கு கேட்டரிங்க்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு அவரும் ஓஹோ அப்படின்னு சொல்லி உள்ள டாய்லெட்டை எட்டி பார்க்க ஹீரோயின் உடனே நான் உள்ள கிளீன் பண்ணிட்டேன் சார், நீங்க இப்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அவரும் நீ இந்த வேலை செஞ்சதை நினைச்சு நான் உன்னை அப்ரிஷியேட் பண்றேன் சாரா, thank you. ஆக்சுவலா அமெரிக்காவில நான் படிக்கும் போது நான் கூட இந்த மாதிரி தான் ஒரு கிளப்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து ஜாலியா குடிச்சிட்டு பார்ட்டி பண்ணுவாங்க. ஆனா நான் அவங்க போனதுக்கு அப்புறமா அவங்க யூஸ் பண்ண டாய்லெட்டு அப்புறம் கிளாஸ்ன்னு இதை தான் கிளீன் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோயினும் ஓகே சார் நான் வேலையை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. திரும்பவும் கிச்சனுக்கு போற வழியில ஹீரோயின் வந்து அங்க பேசிட்டு இருக்க இடில பாக்குறாங்க. ஆனா இடில் இவங்கள பார்க்கவே இல்லை. ஹீரோயினுக்கு இவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஆனா எங்க பார்த்ததுன்னு தான் ஞாபகத்துக்கு வரல. ஆனாலும் அவங்க இடில் கிட்ட எதுவும் பேசாம சைலண்டா அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் பார்ட்டிக்கே வந்துடுறாங்க. ஆனாலும் அங்க புராக் இல்ல. அதை பார்த்த ஈடா உடனே பார்ட்டிக்கு போனா புராக் அங்க இருப்பான்னு சொல்லி நீங்க ரெண்டு பேரும் தானே கண்டிப்பா சொன்னீங்க, ஆனா இங்கேயும் அவன் இல்ல, அவன் எங்க போனான், எனக்கு அப்பையில இருந்து ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்க மாதிரியே தோணுது, எனக்கு நல்லா தெரியும் கண்டிப்பா அவனுக்கு என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஈடா பயங்கரமா கத்துறா. அதுக்கு பிரிசிக் போதும் ஈடா அமைதியா இரு அப்படின்னு சொல்ல ஈடாக்கு இன்னமும் கோவம் வந்துருது. நீ அமைதியா தான் பிரிசிக் இருப்ப, உனக்கு என்ன கவலை, அவனை காணோன்னு உனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இருக்கா, இப்ப நான் பேனிக் ஆகுற மாதிரி நீ ஃபர்ஸ்டே பேனிக் ஆயிருந்தா நாம இந்த பார்ட்டியை விட்டு ஃபர்ஸ்டே கிளம்பிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈடா வந்து பிரிசிக்கே கத்துறா. அதுக்கு பிரிசிக்கும் சரி போதும் நிறுத்து, உனக்கு இருக்க மாதிரி எங்களுக்கும் வந்து கவலைலாம் இருக்கு, ஆனா நாங்க ஒண்ணும் ஒன்ன மாதிரி ரியாக்ட் பண்ணல ஓகேவா அப்படின்னு சொல்ல, அப்ப ஜைனப்பும் நாம இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலா போலீஸ் ஸ்டேஷன் ஹாஸ்பிட்டல்னு கால் பண்ணி கேட்கலாம், அட்லீஸ்ட் சும்மா இருக்கிறதுக்கு அதையாச்சும் பண்ணலாம். ஆமா சலீம் நீ என்ன நினைக்கிற, நாம வேணா இந்த விஷயத்தை பத்தி புராக்கோட அப்பா கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோவும் நான் இதை பத்தி அப்பவே யோசிச்சுட்டேன், ஆனா புராக்குக்கும் அவனோட அப்பாவுக்கும் சுத்தமா செட்டே ஆகாது, நாம இந்த விஷயத்த சொல்ல போய் இது இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிட போகுது, நாம வேணும்னா நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை புராக் அதிகமா கோவமா இருந்ததுனால நிறைய தண்ணி அடிச்சுட்டு மட்டையா கூட ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, உடனே ஈடாவும் அப்படின்னா வா நம்ம போய் அவனோட வீட்லயே பாத்திரலாம் அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோவும் நான் போய் பாத்துக்கிறேன், நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இங்க ஹீரோயினுக்கு அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு, பார்ட்டியும் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு போல. அப்போ அவங்களோட பாஸ் உடனே நிறைய சாப்பாடு வந்து மிச்சமாயிடுச்சு, ஸோ உங்களுக்கு வேணுன்றதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்டும் ரொம்பவே ஹாப்பியா சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பார்ட்டியில இடிலும் ரொம்பவே சீரியஸா போன் பேசிட்டு இருக்க, அதை பார்த்து அசினா உடனே இந்த நேரத்துல இவ இவ்வளவு நேரம் யார் கூட பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே லில்லும் ஒருவேளை அவ ஒர்க்கை பத்தி பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அசினா உடனே இந்த நேரத்துல என்ன ஒர்க் இருக்க போகுது, இது கூடமா உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, ஹீரோவோட அப்பா கொஞ்சம் காண்டாயிட்டு நான் கூட இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பிசினஸ் கால் பேசியிருக்கேன், அவளும் என்ன மாதிரி பிஸி பர்சனா இருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, உடனே அசினா அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஆனா நீயும் அவளும் ஒண்ணும் கிடையாது, நீ டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி உடனே அவரை சிரிச்சு சமாளிச்சிடுறா. அப்ப கரெக்டா இடில் உள்ள வர ஹீரோவோட அப்பா உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இடிலும் புராக்குக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ற விஷயத்த சொல்றா. ஆனா அவ புராக்குன்ற பேரை சொல்லல, புராக் அப்பாவோட பேரை சொல்லி அவரோட பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் இங்க நில்லும் ஓனரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ அவங்க உடனே புராக்குக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இடிலும் உங்களுக்கு அந்த பையனை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே ஆமா அந்த பையன் வந்து எங்களோட ஸ்டூடெண்ட், அதுவும் இல்லாம அவன் சலீமோட ஃப்ரெண்டு, ஆக்சிடென்ட் ஆகும்போது சலீமா அங்க இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோவோட அப்பா அப்படியே டென்ஷன் ஆயிட்டு நீ உடனே சலீமுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்ல, உடனே இடிலும் ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த பையன் தனியா தான் இருந்திருக்கான், அவன் கூட வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அங்க இருக்க எல்லாருக்கும் உயிரே வருது. அதுக்கப்புறம் எல்லாரும் புராக் இப்ப எப்படி இருக்கான், அவனுக்கு ஆபரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஓனரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி புராக்கை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காரு. இங்க அந்த அசினா அப்படியே சைலண்டா ஓரமா வந்துட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து என் பார்ட்டியே வந்து வேஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து ஓனூர் காதுல விழுந்துருது. அவர் அப்படியே அசினாவை முறைச்சு பாக்குறாரு. இங்க ஹீரோவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. இவர் அப்படியே உள்ள போக அங்க உள்ள இருந்து ஹீரோயின் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்காக கிளம்பி வராங்க. ரெண்டு பேரும் ஒரு வழியா மீட்டும் பண்ணிக்கிறாங்க.
ஹீரோவை பார்த்ததும் ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகி நிக்க, இங்க ஹீரோவுக்கும் ஷாக்கு தான். இவங்க இங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி அவருக்கு ஒன்றும் புரியல. உடனே ஹீரோவும் சேரா நீயா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட போயிட்டு, நீ என்னோட வீட்டுல என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோயினும் நான் வந்து வேலைக்காக இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் கூட ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஹீரோவை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின் ரொம்ப ரிச்சான ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க இல்லையா? ஸோ ஒர்க்குன்னு அவங்க எதை மீன் பண்றாங்கன்னு அவருக்கு புரியாம என்ன மாதிரி ஒர்க் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஹீரோயினும் எங்களோட ஹோட்டல்ல இருந்தா இந்த பார்ட்டிக்கு கேட்டரிங் வந்திருந்தோம், ஸோ அதனால தான் நான் இங்க ஒர்க் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லி என்னமோ அந்த ஹோட்டலே இவங்களோடதுன்றது மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ஹீரோவும் ஆனா நீ ஏன் இதை என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்க, உடனே ஹீரோயினும் இது உன்னோட வீடுன்னு எனக்கு சுத்தமா தெரியாது, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இது உன்னோட வீடுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஹீரோவும் நீ மட்டும் இங்க வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து வெளியிலே போயிருக்க மாட்டேன், இங்கேயே இருந்து உனக்கு ஹெல்ப்லாம் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் இல்ல உன்னால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோவும் ஏன் என்னால பண்ண முடியாது, அது என்ன அவ்வளோ கஷ்டமான வேலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோயினும் இது வரைக்கும் நீ உன் வாழ்க்கையிலே பண்ணாத ஒரு வேலைன்னு வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா சொல்றாங்க. அதை கேட்டதும் ஹீரோவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் அப்படியே இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்பவே அழகா இருக்கு, உனக்கு நல்லா சூட் ஆகுது அப்படின்னு சொல்லி என்னமோ சமாளிக்க, ஹீரோயினும் அப்படியே சைலண்டா சிரிக்கிறாங்க. அப்போ ஹீரோ உடனே நாள் ஃபுல்லா நான் உன்னை காணோன்னு சொல்லி காலேஜ்ல தேடிட்டு இருந்தேன், ஆனா இப்ப நீ என்னோட வீட்லயே இருக்க, நீ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. அப்ப கரெக்டா ஓனர் வந்து வெளில வராரு. அவர் ஹீரோவை பார்த்து எங்க போன நீ, நான் உனக்கு எவ்வளவு கால் பண்றேன், ஏன் நீ போனே எடுக்கல அப்படின்னு கேட்க, ஹீரோவும் நான் வந்து போன் அடிச்சதை கவனிக்கல, ஏன் என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ஓனரும் ரெண்டு பேரும் பதட்டப்படாம கேளுங்க, புராக்குக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதும் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ஹீரோயினும் சைலண்டா ஹீரோவை பார்க்க, புராக்குக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆனா இப்ப அவன் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஹீரோ செம கோவமா, ஆனா அவனுக்கு எப்போ எங்க எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கேட்க, உடனே ஓனரும் ஒருவேளை அவன் காலேஜை விட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும் போது ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோவும் எனக்கு தெரிஞ்சு புராக் வந்து ரொம்பவே நல்லாவே கார் ஓட்டுவான், அவனுக்கு நீங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றதை என்னால் நம்ப முடியவே இல்லை, நான் அவனுக்கு நிறைய தடவை கால் பண்ணேன், ஆனா அவன் ஒரு தடவை கூட காலை எடுக்கவே இல்லை, காலேஜை விட்டு கிளம்பும் போது அவன் ரொம்பவே கோவமா இருந்தான், சரி ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அவன் திரும்ப வருவான்னு தான் நான் நினைச்சேன், இப்படி ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ பயங்கரமா கத்துறாரு. அப்போ ஹீரோயினும் அமைதியாரு, அதான் இப்ப அவன் நல்லா இருக்கான்னு சார் சொல்றாருல்ல அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோ அப்படியே ஹீரோயினை முறைச்சு பார்த்துக்கிட்டே ஆனா புராக்குக்கு மட்டும் ஏதாச்சும் ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ஓனரும் என்ன சலீம், சாராக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, அப்புறம் ஏன் நீ இவளை பார்த்து இப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கரெக்டா ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அங்க வந்துட்டு சீக்கிரமா வா சாரா, வண்டி கிளம்ப போகுது அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோ செம்ம கோவமா நீ எதுவும் பேச தேவையில்ல, இங்க இருந்து போ அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயினும் சைலண்டா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவும் அப்படியே ஹீரோயின் பின்னாடியே ஓடி வந்து புராக்குக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, அதுக்கப்புறம் உனக்கும் அவனுக்கும் நடுவுல என்ன நடந்துச்சு, நீ அவனை அரைகிற அளவுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீ என்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் எதுவும் பேசாம அமைதியா வண்டியில ஏறி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஓனர் கிட்ட போயிட்டு புராக்கை இப்போ எந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஓனரும் இடில் வேலை செய்யறா இல்லையா அதே ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே ஹீரோவும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அண்ட் இதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருது. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் என்னோட வீடியோ இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும். அண்ட் அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம ஃபுல்லா பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து பார்க்குறேன். பை.